வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு முத்தெடுக்கவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பத்தாவது வாரம், அதாவது பத்தாவது நாளுக்குள்ள போக போறோம். சரியா? மத்தேயு பத்தாவது அதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல் கேள்வி, அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் இயேசு யாருக்கு அதிகாரம் கொடுத்தார்? பன்னிரண்டு சீஷர்களுக்கு. அப்போ அசுத்த ஆவிகளை துரத்த யாருக்கு அதிகாரம் கொடுத்தாங்க? பன்னிரண்டு சீஷர்களுக்கு. சகல வியாதிகளையும் நோய்களையும் நீக்க யாருக்கு அதிகாரம் கொடுத்தாங்க? பன்னிரெண்டு சீஷர்களுக்கு. சரியா? அப்ப பன்னிரெண்டு சீஷர்களுக்கு டேஸ் ஆவிகளை துரத்தவும் அசுத்த ஆவிகளை துரத்தவும் டேஸ் டேஸ் நீக்கவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் யார் அதிகாரம் கொடுத்தாங்க? இயேசு அதிகாரம் கொடுத்தாங்க. ஓகேவா? இரண்டாவது கேள்வி, பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் முந்தினவன் யார்? யாருன்னா பேதுரு எனப்பட்ட சீமோன். அப்போ பேதுருடைய இன்னொரு பேர் என்ன? சீமோன். சீமோனினுடைய சகோதரன் யாரு? அந்திரேயா. மூன்றாவது கேள்வி, சீமோனின் சகோதரன் அந்திரேயா. நான்காவது கேள்வி, செபதேயுவின் குமாரன் யாருன்னா யாக்கோபு. செபதேயுவின் குமாரன் யாக்கோபு. யாக்கோபின் சகோதரன் யாரு? யோவான். நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, ஐந்து ஆறு ஏழாவது வரும் அப்போஸ்தலர்கள் யார்? பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா. சரியா? இப்படியும் கேட்கலாம். ஐந்தாவது சீடன் யார் அல்லது ஐந்தாவது அப்போஸ்தலன் யார்னு கேட்கலாம். பிலிப்பு. ஆறு யாரு? பர்த்தலமேயு. ஏழு தோமா. ஏழாவது கேள்வி, ஆயக்காரன் யார்? மத்தேயு. சரியா? ஆயக்காரன் யாரு? மத்தேயு. எட்டாவது கேள்வி, அல்பேயுவின் குமாரன். அல்பேயுவின் குமாரன் யாரு? யாக்கோபு. யாக்கோபினுடைய அப்பா பெயர் என்ன, இல்ல தகப்பன் பெயர் என்னன்னு கேட்கலாம். அல்பேயு. ஒன்பதாவது கேள்வி, ததேயு என்னும் மறுநாமமுள்ளவன் யார்? லெபேயு. ததேயு என்னும் மறுநாமமுள்ளவன் யாரு? லெபேயு. பத்தாவது கேள்வி, கானானியனாகிய இயேசுவின் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவன் அல்லது இயேசுவின் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவனாய் இருந்த கானானியன் யார்? யாரு அந்த கானானியன் கொடுத்துருக்காங்களா? பு புற ஜாதியார்னு வரும். சரியா? ஸோ அப்போ அந்த கானானியன் யாரு? சீமோன். கானானியன் ஆகிய சீமோன். பதினொன்றாவது கேள்வி, இயேசுவை காட்டி கொடுத்த அப்போஸ்தலன் யார்? யூதாஸ் காரியோத்து. இயேசுவை காட்டி கொடுத்த அப்போஸ்தலன் யாரு? யூதாஸ் காரியோத்து. பன்னிரெண்டாவது கேள்வி, இயேசு பன்னிருவரையும் அனுப்புகையில் நீங்கள் டேஸ் நாடுகளுக்கு போகாமல் இருக்க கட்டளையிட்டு அவர்களை அனுப்பினார். எந்த நாடுகளுக்குன்னா புறஜாதியார் நாடுகளுக்கு. அப்ப இயேசு யாரை அனுப்புகையில் புறஜாதியார் நாடுகளுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க? பன்னிருவரையும். ஓகேவா? இந்த சீடருடைய நேம சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க? பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களில் முந்தினவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி யாருக்கு அதிகாரம் கொடுத்தாருன்னா பன்னிரெண்டு சீஷர்களுக்குன்னு அதிகாரம் வரும். அப்ப புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமல் இருக்க கட்டளையிட்டு யார் அனுப்புனாங்கன்னா பன்னிருவர். சரியா? எல்லாமே பன்னிரெண்டு தான். ஆனால் அங்க பன்னிரெண்டு சீஷர்கள், இங்க பன்னிருவர். சரியா? அப்ப என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அதற்கு தகுந்த பதில நம்ம வந்து எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பதிமூன்றாவது கேள்வி, டேஸ் பட்டணங்களில் பிரவேசியாமல் இருக்க கட்டளையிட்டு அனுப்பினார். சமாரியர் பட்டணங்களில். எந்த நாடுகளுக்கு? புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமல் இருக்கணும். எந்த பட்டணங்களில் பிரவேசியாமல் இருக்கணும்? சமாரியர் பட்டணங்களில் பிரவேசியாமல் இருக்கணும். பதினான்காவது கேள்வி, டேஸ் ஆடுகளாகிய டேஸ் வீட்டாரிடத்திற்கு போங்கள் அப்படின்னு இயேசு சொன்னாங்க. காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள். அப்போ காணாமற் போன ஆடுகள் யாரு? இஸ்ரவேல் வீட்டார். ஓகேவா? இப்போ காணாமற் போன ஆடுகள் யாரு? இஸ்ரவேல் வீட்டார். பதினைந்தாவது கேள்வி, டேஸ் வீட்டார் இடத்திற்கு போகையில் டேஸ் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். ஓகேவா? அப்ப புறஜாதியார் நாடுகளுக்கு போகக்கூடாது, சமாரியர் பட்டணங்களுக்கு போகக்கூடாது, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டார் இடத்திற்கு போகணும். அங்கேயும் போகும்போது என்ன சொல்லணுமா? பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. பதினாறாவது கேள்வி, வியாதி உள்ளவர்களை டேஸ் என பன்னிருவருக்கும் கட்டளையிட்டார். சொஸ்தமாக்குங்கள். யாரை சொஸ்தமாக்குங்கள்னு பன்னிருவருக்கும் கட்டளையிட்டார்? வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள் அப்படின்னு. பதினேழாவது கேள்வி, குஷ்டரோகிகளை டேஸ் பண்ணுங்கள், சுத்தம் பண்ணுங்கள். அப்ப யாரை சுத்தம் பண்ணணும்? குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணணும். பதினெட்டாவது கேள்வி, மரித்தோரை டேஸ் டேஸ் துரத்துங்கள் என இயேசு பன்னிருவருக்கும் கட்டளையிட்டு சொன்னார். மரித்தோரை என்ன பண்ணணும்? எழுப்புங்கள். எதை துரத்தணும்? பிசாசுகளை. ஸோ இது வந்து எனது பொருத்துகளையும் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் பத்தொன்பது, இலவசமாய் டேஸ் இலவசமாய் டேஸ், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் எனது கொடுங்கள். இருபதாவது கேள்வி, உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது டேஸ் பையையாவது டேஸ் அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது டேஸ் தேடி வைக்க வேண்டாம். இந்த ஒரு வசனத்தை நீங்க அப்படியே படிச்சுக்கணும். சரியா? அப்ப எங்க கச்சை, கச்சையில வந்து எதை வந்து பொன் வெள்ளி செம்பு, பொன் வெள்ளி செம்பு. எதுக்காக பைய வைக்க கூடாதான்? வழிக்காக பையையாவது, எத்தனை அங்கிகள்? இரண்டு அங்கிகளையாவது, இல்ல பாதரட்சைகளையாவது, எதையாவது தேடி வைக்க வேண்டாம், தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். சரி, அப்ப கச்சைகள் என்னென்ன இருக்கக்கூடாது? பொன் வெள்ளி செம்பு. வழிக்காக நீங்க கையில என்ன வச்சிருக்க கூடாது? பையையும் வச்சிருக்க கூடாது. எத்தனை அங்கிகள் வச்சிருக்க கூடாதா? ரெண்டு அங்கிகளையும் வச்சிருக்க கூடாது. சரியா? அப்ப இந்த இதில் எப்படினாலும் அவங்க வந்து என்னது ஃபில் இன் the blanks மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அப்ப நம்ம வசனத்தை இதே மாதிரி ஏதாவது ஒரு ஹிண்ட் வச்சு அப்படி நீங்க படிச்சு வச்சுட்டீங்கன்னா நமக்கு ஞாபகம் இருக்கும். சரியா?
இருபத்தி ஒன்றாவது கேள்வி, யார் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான்? வேலையாள். அப்ப வேலையாள் எதற்கு பாத்திரனாயிருக்கிறான்? தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது பிரவேசிக்கும் போது டேஸ் யார் என்று விசாரித்து டேஸ் அவனிடத்தில் தங்கியிருங்கள். அப்போ எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது பிரவேசிக்கும் போது பாத்திரமானவன் யார் என்று விசாரித்து டேஸ் அவனிடத்தில் தங்கியிருங்கள், புறப்படும் அளவும் அவனிடத்தில் தங்கியிருங்கள். சரியா? அப்ப எங்க பிரவேசிக்கும் போது? பட்டணத்திலாவது கிராமத்திலாவது பிரவேசிக்கும் போது. ஓகேவா? இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஒரு டேஸ் பிரவேசிக்கும் போது அதை டேஸ். ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை என்ன பண்ணணும்? வாழ்த்தணும், வாழ்த்துங்கள். அப்போ ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். இருபத்தி நான்காவது கேள்வி, வீடு டேஸ் நீங்கள் கூறின டேஸ் அவர்கள் மேல் வர கடவது. அந்த வீட்டுக்குள் பிரவேசிக்கிறோம்ல, அந்த வீடு பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின டேஸ் சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது. சரியா? அப்ப வீடு, பாத்திரம், சமாதானம் வரக்கடவது, அவ்வளவுதான். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, வீடு டேஸ் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திற்கு டேஸ். அப்ப அந்த வீடு அபாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திற்கு என்ன கடவது? திரும்ப கடவது. வர கடவது இல்ல, திரும்ப கடவது. ஓகேவா? வேர்டிங்ஸை கவனிச்சுக்கோங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, எவனாகிலும் பன்னிருவரை டேஸ் அவர்கள் டேஸ் கேளாமல் போனால் டேஸ் படிந்த டேஸ் உதறி போடுங்கள். எவனாகிலும் பன்னிருவரை என்னது ஏற்றுக்கொள்ளாமலும் அவர்கள் வார்த்தைகளை கேளாமலும் போனால் எதுல படிந்த தூசியை? கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள்னு இயேசு சொன்னாங்க. சரியா? கால்களில் படிந்த எதை உதறி போடணும்? தூசியை உதறி போடணும். யார்கிட்ட அப்படி சொன்னாங்க? பன்னிருவர்கிட்ட அப்படி சொன்னாங்க. ஓகேவா? இருபத்தி ஏழு, எப்போது கால்களில் படிந்த தூசியை உதறி போட இயேசு கூறினாங்க? அந்த வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போதுதான் போட சொன்னாங்க. ஓகேவா? அப்ப எப்போது கால்களை படிந்த தூசியை உதறி போடணும்? வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது. இருபத்தி எட்டாவது கேள்வி, டேஸ் அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் டேஸ் நாட்டிற்கு நேரிடுவது இலகுவாயிருக்கும். நியாய தீர்ப்பு நாளிலே. எப்போ? நியாய தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் டேஸ் நாட்டிற்கு, சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது எப்படி இருக்கும்? இலகுவாய் இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆடுகளை டேஸ் அனுப்புகிறது போல இயேசு டேஸ் அனுப்பினார். ஆடுகளை எங்க? ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல. அப்ப யாரை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல? ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல. இயேசு யாரை அனுப்புனாங்க? பன்னிருவரை. அப்ப பன்னிருவரை அனுப்புனது யாரு? இயேசு. அப்போ இயேசு ஆடுகளை எதன் கூட கம்பேர் பண்றாரு? பன்னிருவர் கூட. ஓகே தானா? நெக்ஸ்ட் முப்பதாவது கேள்வி, சர்ப்பங்களை போல டேஸ் புறாக்களை போல டேஸ் இருங்கள். சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களும் புறாக்களை போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். மாத்தியும் கேட்கலாம். டேஸ் போல வினா உள்ளவர்களும் சர்ப்பங்களை போல, டேஸ் போல கபடற்றவர்களுமாய் புறாக்களை போல பொறுத்துகையிலையும் கேட்கலாம். அப்ப சர்ப்பம்னா வினா, புறானா கபடற்றது. ஓகே, முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, யாரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என இயேசு பன்னிருவரிடம் கூறினார்? மனுஷரை குறித்து. மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என இயேசு யாரிடம் கூறினார்? சீஷர்கள் கிடையாது, பன்னிருவரிடம். ஓகே தானா? நெக்ஸ்ட் முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மனுஷர் உங்களை டேஸ் சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் டேஸ் உங்களை டேஸ் அடிப்பார்கள். மனுஷர் உங்களை என்ன பண்ணுவாங்களாம்? ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுப்பாங்களா. யார? பன்னிருவரை. எங்க வாரினால் அடிப்பாங்களா? ஜெப ஆலயங்களில். யார வாரினால் அடிப்பாங்க? பன்னிருவரை. ஓகேவா? முப்பத்தி மூன்றாவது கேள்வி, மனுஷருக்கும் புற ஜாதியாருக்கும் சாட்சியாக யாருக்கு முன்பாக கொண்டு போகப்படுவீர்கள் என்று இயேசு பன்னிருவரிடம் கூறினார். என்ன இருக்கா சொல்றேன்? மனுஷருக்கும் புற ஜாதியாருக்கும் சாட்சியாக யாருக்கு முன்பாக கொண்டு போகப்படுவீர்கள் என்று இயேசு பன்னிருவரிடம் கூறினார். அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும். சரியா? அப்போ அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் என்னது எப்படிப்பட்ட சாட்சியாகவா? மனுஷருக்கும் புறஜாதியாருக்கும் சாட்சியாக கொண்டு போகப்படுவீங்க அப்படின்னு இயேசு யார்கிட்ட சொன்னாங்க? பன்னிருவர்கிட்ட சொன்னாங்க. முப்பத்தி நான்காவது கேள்வி, எப்படி பேசுவோம் என்னத்தை பேசுவோம் என கவலைப்படாதீர்கள். யார் யார்கிட்ட சொன்னாங்க? இயேசு பன்னிருவரிடம். அப்ப எப்படி டேஸ் பேசுவோம், என்னத்தை டேஸ் அப்படின்னு கேட்கலாம். சரியா? ஸோ அப்ப எப்படி பேசுவோம் என்னத்தை பேசுவோம் என கவலைப்படாதீர்கள் என யார் யார்கிட்ட சொன்னாங்க? இயேசு பன்னிருவரிடம். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, நீங்கள் டேஸ் வேண்டுவது டேஸ் உங்களுக்கு அருளப்படும். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். சரியா? எப்போ? அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படும் போது. சரியா? முப்பத்தி ஆறாவது கேள்வி, டேஸ் நீங்கள் அல்ல உங்கள் டேஸ் உங்களிலிருந்து பேசுகிறவர். டேஸ் நீங்கள் அல்ல, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் டேஸ் உங்களிலிருந்து பேசுகிறார். பிதாவின் ஆவியானவர் உங்களிலிருந்து பேசுகிறார். சரியா? யாரு? பிதாவின் ஆவியானவர் யாரிலிருந்து பேசுவாங்களா? பன்னிருவரிலிருந்து பேசுவாங்க அப்படின்ட்டு ஏசப்பா சொல்றாங்க. முப்பத்தி ஏழாவது கேள்வி, சகோதரன் தன் டேஸ் தகப்பன் தன் டேஸ் மரணத்துக்கு டேஸ் கொடுப்பார்கள். சகோதரன் யாரை கொடுப்பானா? தன் சகோதரனையும். தகப்பன் யாரை கொடுப்பாங்களாம்? தன் பிள்ளையையும். மரணத்துக்கு டேஸ் கொடுப்பார்கள், ஒப்பு கொடுப்பார்கள். எதற்கு ஒப்பு கொடுப்பார்களா? மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். யாருக்கு விரோதமாக யார் எழும்புவாங்களாம்? பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை என்ன பண்ணுவாங்களாம்? கொலை செய்வார்களாம். ஓகேவா?
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இயேசுவின் டேஸ் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். அப்ப இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் டேஸ் பகைக்கப்படுவீர்கள். நாற்பதாவது கேள்வி, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் டேஸ் ரட்சிக்கப்படுவான். அப்ப டேஸ் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஒரு பட்டணத்தில் உங்களை டேஸ் படுத்தினால் டேஸ் ஓடி போங்கள். ஒரு பட்டணத்துல உங்களை துன்பப்படுத்தினாங்கன்னா எந்த பட்டணத்திற்கு ஓடி போகணுமா? மறு பட்டணத்திற்கு ஓடி போங்கள். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, யார் வருவதற்குள்ளாக இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாதென்று இயேசு சொன்னாங்க? மனுஷகுமாரன். அப்ப மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக யாருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாதுன்னு இயேசு சொன்னாங்க? இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாதுன்னு இயேசு சொன்னாங்க. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சீஷன் தன் டேஸ் வேலைக்காரன் தன் டேஸ் மேற்பட்டவன் அல்ல. சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. சரியா, மாத்தியும் கேட்கலாம். டேஸ் தன் போதகனிலும் சீஷன் தன் போதகனிலும், டேஸ் தன் எஜமானிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும். ஓகேவா? நாற்பத்தி நான்காவது கேள்வி, டேஸ் தன் போதகனை போலவும் வேலைக்காரன் தன் டேஸ் போலவும் இருப்பது போதும். சீஷன் தன் போதகனை போலவும் வேலைக்காரன் யார மாதிரியா எஜமானை போலவும் இருப்பது போதும் அப்படின்னு சொல்றாங்க. இருப்பது டேஸ்னையும் கேட்கலாம், போதும். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, வீட்டு எஜமானையே டேஸ் என்று சொல்வார்களானால் அவன் டேஸ் அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா? வீட்டு எஜமானை என்ன சொல்லுவாங்களா? பெயல் செபூல். வீட்டு எஜமானை என்னது? பெயல் செபூல் என்று சொல்வார்களானால் அவன் டேஸ் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா? நாற்பத்தி ஆறாவது கேள்வி, வெளியாக்கப்படாத டேஸ் இல்லை, அறியப்படாத டேஸ் இல்லை. வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை. அப்ப டேஸ் படாத மறைபொருளும் இல்லை, வெளியாக்கப்படாத டேஸ் படாத ரகசியமும் இல்லை, அறியப்படாத. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, உங்களுக்கு டேஸ் சொல்லுகிறதை நீங்கள் டேஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் எங்க சொல்லணுமா? வெளிச்சத்திலே சொல்லுங்கள். உங்களுக்கு டேஸ் சொல்லுகிறதை இருளிலே சொல்லுகிறதை எங்க சொல்லணும்? வெளிச்சத்திலே சொல்லணும். நாற்பத்தி எட்டு, டேஸ் கேட்கிறதை நீங்கள் டேஸ் பிரசித்தம் பண்ணுங்கள். காதிலே கேட்கிறதை வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள். பாருங்க, இருளிலே வந்துச்சுன்னா சொல்லுகிறதை இருளிலே சொல்லுகிறதை வெளிச்சத்துல சொல்லணும். காதிலே கேட்கிறதை வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணணும். நாற்பத்தி ஒன்பது, டேஸ் கொல்ல வல்லவர்களாயிராமல் டேஸ் மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஆத்மாவை கொல்ல முடியாம சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு எப்படி என்ன பண்ணணுமா? பயப்பட வேண்டாம் அப்படின்னு யார் சொல்றாங்க? ஏசப்பா சொல்றாங்க.
ஐம்பதாவது கேள்வி, டேஸ் டேஸ் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். ஆத்துமாவையும் சரீரத்தையும். அப்ப ஆத்துமாவையும் சரீரத்தையும் டேஸ் அழிக்க வல்லவருக்கே பயப்படணும், நரகத்துல. அப்ப நரகத்திலே அழிக்க டேஸ் பயப்படணும், வல்லவருக்கே பயப்படணும். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகள் விற்கிறார்கள் என சொன்னது யாரு? இயேசு. அப்ப இயேசு ஒரு காசுக்கு எத்தனை அடைக்கலான் அடைக்கலான் குருவிகள் விற்கிறாங்கன்னு சொன்னாங்க? ரெண்டு அடைக்கலான் குருவி. அப்ப ரெண்டு அடைக்கலான் குருவி எத்தனை காசு? ஒரு காசுக்கு வரும். சரியா? அப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு இருபது அடைக்கலான் குருவிகள் இருக்கு, அப்ப எத்தனை காசு வரும்? கால்குலேட் பண்ணி சொல்லுங்க. சரியா? ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, யாரின் சித்தம் இல்லாமல் அடைக்கலான் குருவிகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது? பிதாவின் சித்தம் இல்லாமல். அப்ப பிதாவின் சித்தம் இல்லாமல் டேஸ் ஒன்றாகிலும் தரையிலே விழாது, அடைக்கலான் குருவிகளில் ஒன்றாகிலும் டேஸ் விழாது, தரையிலே விழாது. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, உங்கள் தலையிலுள்ள டேஸ் எண்ணப்பட்டிருக்கிறது? மயிரெல்லாம். உங்கள் டேஸ் மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது தலையில் உள்ள. இதுல இருக்கக்கூடிய இந்த உங்கள் யாரை குறிக்கும்? பன்னிருவரை குறிக்கும். சரியா? ஐம்பத்தி நான்காவது கேள்வி, அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாய் இயேசு யாரை குறிப்பிட்டார்? பன்னிருவரை. இப்ப இந்த இதெல்லாமே பன்னிருவரை பத்தி தான் வரும். சரியா? அப்போ நீங்க வந்து இந்த லாஸ்ட்ல ஒரு இதுலதான் பன்னிருவரை சொல்லியிருக்காங்கன்னு இருக்கக்கூடாது. அப்ப நீங்கள், உங்கள் இதெல்லாமே சொல்றது பன்னிருவர். இப்போது நமக்கு அது அடையாளமாக காட்டப்பட்டிருக்கு. ஆனா அந்த பைபிள் படி சொன்னது யாருன்னா பன்னிருவர். சரியா? சோ அப்போ அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாய் இயேசு யாரை சொல்றாங்க? பன்னிருவரை சொல்றாங்க. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, மனுஷர் முன்பாக இயேசுவை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை இயேசுவும் டேஸ் முன்பாக அறிக்கை பண்ணுவார்? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக. யார் முன்பாக? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக. யார் முன்பாக இயேசுவை அறிக்கை பண்ணுனா அப்படி பண்ணுவாரு? மனுஷர் முன்பாக. சரியா? ஐம்பத்தி ஆறு, மனுஷர் முன்பாக இயேசுவை டேஸ் எவனோ அவனை இயேசுவும் பரலோகத்தில் இருக்கிற டேஸ் முன்பாக மறுதலிப்பார். மனுஷர் முன்பாக இயேசுவை என்னது மறுதலிக்கிறவன் எவனோ அவன் என்னது இயேசுவும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக மறுதலிப்பார். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, பூமியின் மேல் டேஸ் அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதேயுங்கள். சமாதானத்தை. அப்ப டேஸ் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதேயுங்கள் என இயேசு சொன்னாங்க? பூமியின் மேல். ஐம்பத்தி எட்டு, சமாதானத்தை அல்ல டேஸ் அனுப்ப வந்தேன், பட்டயத்தையே அனுப்ப வந்தேன். டேஸ் பட்டயத்தை அனுப்ப வந்தேன், சமாதானத்தை அல்ல. ஓகேவா? ஐம்பத்தி ஒன்பது, டேஸ் தகப்பனுக்கும் டேஸ் தாய்க்கும் மருமகளுக்கும் டேஸ் பிரிவினை உண்டாக்குவேன். மகனுக்கும் தகப்பனுக்கும், மகளுக்கும் தாய்க்கும், ம மருமகளுக்கும் மாமிக்கும் என்ன உண்டாக்குவாங்களாம்? பிரிவினை உண்டாக்குவேன். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பிள்ளை தகப்பன் இதெல்லாம் ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்? சகோதரன் தன் சகோதரனையும் தகப்பன் தன் பிள்ளையையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க. பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்களையும் பார்த்தோம். இப்ப என்ன பார்க்கிறோம்? மகனுக்கும் தகப்பனுக்கும், மகளுக்கும் தாய்க்கும், மருமகளுக்கும் மாமிக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. சரியா? இந்த காம்பினேஷனை பார்த்துக்கோங்க. அறுபதாவது கேள்வி, ஒரு மனுஷனுக்கு டேஸ் அவன் டேஸ். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. அப்ப ஒரு டேஸ் சத்துருக்கள் அவன் வீட்டாரே மனுஷனுக்கு. சரியா? அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் டேஸ் எனக்கு டேஸ் அல்ல. என்னது? தகப்பனையாவது தாயாவது என்னிலும்னா யாரு? இயேசுவிலும் அதிகமாய் எனது நேசிக்கிறவன் எனக்கு டேஸ் அல்ல, பாத்திரன் அல்ல. அப்ப நம்ம அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் வைக்கக்கூடிய பாசத்தை விட நம்ம உண்டாக்கின தேவன் மேலதான் அதிகமாக நம்ம வந்து என்னது அன்பு வைக்கணும், நேசிக்கணும். அப்ப தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் டேஸ் எனக்கு பாத்திரன் அல்ல, நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அறுபத்தி ரெண்டு, மகனையாவது மகளையாவது என்னிலும் டேஸ் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் டேஸ். இப்படியும் கேட்கலாம். சரியா? மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் என்னது அல்ல. ஆஹ் அறுபத்தி மூன்றாவது கேள்வி, தன் டேஸ் எடுத்துக்கொண்டு என்னை டேஸ் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவனும் எனது எனக்கு பாத்திரன் அல்ல. அறுபத்தி நான்கு, தன் ஜீவனை டேஸ் அதை டேஸ் போவான். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். அப்போ எதை காக்கிறவன் அதை இழந்து போவான் இப்படியும் கேட்கலாம். தன் ஜீவனை காக்கிறவன், தன் ஜீவனை காக்கிறவன். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, இயேசுவின் நிமித்தம் தன் டேஸ் போகிறவன் அதை டேஸ். தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். யார் நிமித்தம்? இயேசுவின் நிமித்தம். எதை இழந்து போகிறவன்? ஜீவனை இழந்து போகிறவன். எதை காப்பான்? ஜீவனை காப்பான். அறுபத்தி ஆறாவது கேள்வி, உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான். யார் யாரிடம் கூறியது? இயேசு பன்னிருவரிடம். அப்ப உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் யாரை ஏற்றுக்கொள்கிறானா? என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொன்னது யாரு? இயேசு. யார்கிட்ட? பன்னிருவர்கிட்ட. அறுபத்தி ஏழாவது கேள்வி, தீர்க்கதரிசி என்னும் டேஸ் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் டேஸ் பலனை அடைவான். தீர்க்கதரிசி என்னும் எது நிமித்தம்? நாமத்தின் நிமித்தம். தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் யாருக்கு ஏற்ற பலன் அடைவான்? தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை அடைவான். இப்ப இருக்க தீர்க்கதரிசிகள் பாத்தீங்கன்னா யார் நல்ல தீர்க்கதரிசி யார் கள்ள தீர்க்கதரிசின்னு எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா? சோ சில அடையாளங்களை ஏசப்பா நம்ம சொல்லியிருந்தாலும் நம்ம அந்த தீர்க்கதரிசி என்ற நாமத்து நிமித்தம் ஒரு தீர்க்கதரிசியை நம்ம வீட்டுக்குள்ள வரவேற்று அவங்கள நம்ம உபசரிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த தீர்க்கதரிசிக்கு ஒரு என்ன பலன் கடவுள் கொடுப்பாரோ அந்த பலனை நம்மளும் அடைவோம். சரியா? ஸோ நம்ம வந்து கொடுக்கதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். நம்ம மனசுல யாருக்காக கொடுக்குறோம் அப்படின்னு அந்த நினைப்பை தான், அந்த எண்ணத்தை தான் கடவுள் வந்து பாக்குறாரு. சரியா? நீங்க வந்து நல்ல தீர்க்கதரிசி கொடுத்தேன், கெட்ட தீர்க்கதரிசி கொடுத்தேன், அதெல்லாம் ஏசப்பா பாக்குறது கிடையாது. உங்களுடைய எண்ணத்தை மட்டும் தான் நம்ம பாக்குறாரு. அறுபத்தி எட்டாவது கேள்வி, நீதிமான் என்னும் நாமத்து நிமித்தம் நீதிமானை டேஸ் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவான். நீதிமான் என்னும் நாமத்து நிமித்தம் நீதிமானை என்னது ஏற்றுக்கொள்கிறவன் யாருக்கு ஏற்ற பலன் அடைவான்? நீதிமானுக்கு ஏற்ற பலனை அடைவான். அப்ப தீர்க்கதரிசி நாமத்து நிமித்தம்னா தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலன், நீதிமான் என்னும் நாமத்து நிமித்தம் நம்ம நீதிமானை ஏற்றுக்கொண்டோம்னா என்னது? நீதிமானுக்கு ஏற்ற பலனை அடைய முடியும். டேஸ் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த டேஸ் ஒருவனுக்கு டேஸ் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் டேஸ் அடையாமற் போகான். சீஷன் என்னும் நாமத்து நிமித்தம், என்ன நாமம்? சீஷன் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த சிறியரில், இந்த சிறியர் யாரு? இந்த பன்னிருவர். சரியா? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை கொடுத்தாலாம்? ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால், ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் எதை அடையாமற் போகானா? தன் பலனை அடையாமற் போகான் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா ஏசு. ஓகேவா? அப்போ டேஸ் எனும் நாமத்து நிமித்தம் சீஷன் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு எது ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போவான். ஸோ மொத்தத்துல எத்தனை வசனம், இந்த எத்தனை கொஸ்டின் இருக்குன்னா அறுபத்தி ஒன்பது கொஸ்டின், அரௌண்ட் எழுபது கொஸ்டின் கிட்ட வருது. சரியா? ஸோ நமக்கு ஆறு நாள் இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு கொஸ்டின் வீதம் நீங்கள் படித்தாதான் இதை வந்து நீங்கள் படிக்க முடியும். ஸோ கொஞ்சம் எல்லாமே ஈஸியான கொஸ்டின் மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்லபடியாக படிங்க. All the best.